அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா இப்போ வந்திருக்குங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு அப்படின்னு நாம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக இந்த தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக செய்வது வழக்கம். நாம் இன்னைக்கு பழனி மலை கோவில், இந்த பழனி மலையில் தினந்தோறும் ஒரு ஆச்சரியம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் குறிப்பிட்டு பழனியில் நவபாஷான திருமேனியே ஒரு மிக பெரும் ஒரு அற்புதமான அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக இந்த சிலை மட்டும் இல்லாமல் பழனியில் நாள்தோறும் இந்த அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. குறிப்பிட்டு பழனியில் நடக்கக்கூடிய அதிசயமான தகவல்களை, நீங்கள் கேள்விப்படாத தகவல்களை நிறைய இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பழனிமலை கோவிலுக்கு போகிறவங்க மயில் மண்டபத்தில் கூத்தாடும் பிள்ளையாரை வணங்கிட்டு போகிறது நல்லதுங்க. அதே போல் தொட்டியில் சிறு தேங்காய் அடிக்கலாம். தீபஸ்தம்பம் மற்றும் வேல் கொடியோடு ராஜகோபுரம் தொழுது தல விநாயகருடைய முன் தோப்பு கரணமிட்டு போகிறது வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. மலைக்கோவில் மேற்கு நோக்கி அமைந்திருக்கு. ராஜகோபுரமும் இருபுறமும் நாயக்கர் மண்டபங்களும் 42 கல் தூண்கள் கொண்ட பாரவேல் மண்டபமும் இருக்கு. கருவறை மீது தங்க விமானம் காட்சி கொடுக்கும். இது நிறைய பேருக்கு தெரிந்த விஷயம்தான். பழனி திருக்கோவிலில் 2 பிரகாரங்கள் இருக்குங்க. மலைப்பாதை வழியாக நம்ம போகும்போது 2வது பிரகாரத்தை அடைவாங்க. அங்கிருந்து கோவிலுக்கு செல்லும் வழியில சிற்ப வேலைப்பாடுகளோடு கூடிய மணிக்கட்டு மண்டபமும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இங்கு வல்லப விநாயகர் சன்னதி, கொடிமரம், அக்னி குண்டம், தங்கரத மண்டபம் அப்படின்னு ஏராளமான ஆச்சரியங்கள் இங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தொழில்நுட்பத்தால் நம்ம எவ்வளவோ விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோங்க. ஆனாலும் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே முருகப்பெருமானுக்காக போகரால் ஒரு அமைக்கப்பட்ட அதிசயமான சிலை இந்த முருக பழனி ஆண்டவருடைய சிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த சிலையை பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இருக்கும். நவ பாஷாணம் அப்படின்னா என்னன்னா, ஒரு வகை பாஷாணங்களை கட்டி இப்படி ஒரு அற்புதமான சிலையை இங்கு உருவாக்கி இருக்கிறார் போகர் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். வீரம், பூரம், ரசம், சாதிலிங்கம், கந்தம், கௌரி பாஷாணம், வெள்ளை பாஷாணம், மிருதார்ஷிங், சிலாசித் இவையெல்லாம் சேர்ந்து 9 பொருட்கள்.
இவைதான் பிரதானம். இது போக மேலும் பல வஸ்துக்களையும் மூலிகைகளையும் கலந்து திரவ நிலை குழம்ப கெட்டிப்படுத்தி திடப்பொருளாக மாற்றக்கூடிய வித்தை போகருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குங்க. இன்னைக்கும் நாம் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆச்சரியங்களுக்கும் அதிசயங்களுக்கும் விடை காண முடியாத எவ்வளவோ விஷயம் இருக்குங்க. எதையுமே நாம் சாதாரணமாக சொல்லிட முடியாது. அப்படி ஒரு விஷயத்த அந்த காலத்திலேயே பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி செய்து கொடுத்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான இன்னைக்கும் நாம் பார்த்து மெய்சில் இருக்கக்கூடிய வகையில் இந்த சிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். போகருடைய தலைமையில் 81 சித்தர்கள் ஒன்று சேர்ந்து 81 வகையான வஸ்துக்களை கலந்து 9 கலவையாக்கி பிறகு இந்த பாஷாணம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கலவைகளை 9 விதமான எரிபொருட்களை கொண்டு காய்ச்சி 81 முறை வடிகட்டி சுத்தி செய்யப்பட்டதா அவருடைய பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்கள் இந்த பழனிமலை பற்றிய வரலாறோ அவர் பற்றிய அந்த புராணங்களையும் நீங்கள் கேட்கும்போது நமக்கு மேலும் மேலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த பாசான கலவையில் லிங்கம், செந்தூரம், பாதரசம், ரசக்கற்பூரம், வெடி உப்பு, பாறை உப்பு, சவுட்டுப்பு, வாழையுப்பு, எருக்கம்பால், கள்ளிப்பால், வெண்காரம், சங்குப்பொடி, கல்நார், பூநீர், கந்தகம், சிப்பி, பவளம், சுண்ணாம்பு, சாம்பிராணி, இரும்பு, வெள்ளியம், அரிதாரம், குன்றிமணி போன்ற பல விஷயங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த வகை பாஷாணங்களை கலந்து கலவையாக கட்டக்கூடிய வரை அதை செய்வாங்களாம். சுவாசிக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அவை அந்த தன்மை கொடிய விஷத்தன்மையாக இருக்குமா. மேலும் இது மட்டும் இல்லாமல் மூச்சை உள்ளடக்கி சில மணி ஞாளிகள் வர சுவாசிக்காம இவ்வளவு பெரிய பணியை போகருடைய வழிகாட்டுதல் மூலமாக செவ்வனே செய்து முடித்திருக்காங்க அந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பாஷாணங்களை இந்த முறையில் கட்டினால் அவை விஷத்தன்மை முறிந்து மக்களுடைய பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மூலிகையாக மாறும் என்ற பாடலை அறிந்து அதன்படி இப்படி ஒரு சிலையை செய்து அதை மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். போகர் சித்தரை நாம கோடி முறை வணங்கினாலும் போதாது. இந்த விக்கிரகம் காற்று, தண்ணீர், எண்ணெய், தேன், நெய் ஆகியவற்றால கரையாதுங்க. நெருப்பால எந்த பாதிப்பும் ஏற்படாது. தீராத நோய்களை கூட தீர்த்து நம்மளுடைய ஆயுளை அதிகரிக்க செய்யக்கூடிய வல்லமை இந்த நவபாஷாண சிலைக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். போகருடைய உபாசனா தெய்வமான புவனேஸ்வரியின் அறிவுரைப்படி போகர் பழனிமலையில தவம் இருந்தாரா. அவர் தவத்துக்கு இறங்கிய பழனி ஆண்டவர் தன்னை பிரதிஷ்டை செய்யும் முறை பற்றியும் வழிபாடுகள் குறித்தும் சொல்லி மறைந்து போனாராம். அதன்படி தண்டபாணி வடிவ உருவாக்கி அந்த ஆகம விதிப்படி கர்ப்பகிரகத்துக்குள்ள பிரதிஷ்டை செய்தார் போகர் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுவாங்க. இந்த நவபாசானத்திலான மூலவர் விக்கிரகத்தை அபிஷேகிக்கும் போது மேலிருந்து கீழாகவே தேய்ப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த விக்கிரகத்தின் மேற்பரப்பு கீழ் நோக்கிய நிலையில செதில் செதிலாக இருக்கிறதே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. மேல் நோக்கி தேய்த்தால் கைகள் ரணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம எப்போதுமே நம்ம மேலோட்டமாக அந்த சிலையை பார்த்து வழிபாடு செய்கிறோம். அதே போல அது நுணுக்கமாக அந்த சிலையில என்ன மாதிரியான வடிவம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இப்படியும் ஒரு தகவல் சொல்லப்படுது. இப்போ நம்ம பழனியை பற்றி சுவாரஸ்யமான அந்த சிலை பற்றி பேசிட்டு இருக்கோம். இதை பார்க்கும்போது உங்களுக்கும் ஆமாம் எனக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தினமும் இரவுல முருகப்பெருமான் மேனி முழுவதும் சந்தனம் பூசுறாங்க. மறுநாள் காலையில இது பிரசாதமா பக்தர்களுக்கு வழங்கப்படுதுங்க. இந்த சந்தனத்தை தொடர்ந்து 48 நாள் அருந்தி வந்தாங்க அப்படின்னா பிணிகள் நீங்கும் என்பது ஐதீகம். இவ்வாறு இரவுல திருக்காப்பிடப்பட்ட பிறகு மறுநாள் காலையில பார்க்கும்போது இறைவனுடைய மேனி வியர்த்து காணப்படும். அதை துணியால ஒற்றி எடுத்து தீர்த்தமாக வழங்குகிறாங்க. தண்டாயுதபாணி மொட்டையடித்த ஆண்டி அல்ல, அபிஷேகத்தின் போது கவனித்தா அவர் சடைமுடியுடன் காட்சி தருவார் அப்படின்னு சொல்லலாம். காலை பூஜையின் போது தண்டாயுதபாணி ஈஸ்வரனை வழிபடுவதா ஐதீகம் சொல்லப்படுது. அப்போது காவி உடையில வைதீக கோலத்துல இந்த தண்டாயுதபாணியை அலங்காரம் செய்வாங்க. கால சந்தியில குழந்தை வடிவ திருக்கோலம், உச்சி காலத்துல கிரீடத்தோடு கூடிய வைதீக அலங்காரம், சாயரட்சையில ராஜ அலங்காரம், ராக்காலத்துல முதிய வடிவம், இப்படி விதவிதமாக இவருடைய அலங்காரங்களும் இவருடைய காட்சிகளும் இவர் ரூபங்கள் எடுக்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூல விக்கிரகத்துக்கு செய்யப்படக்கூடிய தேன் மற்றும் எலுமிச்சை சாறு அபிஷேகம் ரொம்ப சிறப்பான ஒன்று. அதே போல் பழனியின் தனி சிறப்பு பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது தான். மலை வாழைப்பழம், தேன், நெய், நாட்டு சர்க்கரை, கற்கண்டு ஆகியவற்றுடைய கலவை இது. இதை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்யும் போது பாஷாண சக்தியால் மருத்துவ குணம் பெறுகிறது என்பதே ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மூலவருக்கு அருகில் சிறிய பேழை ஒன்று இருக்கும். அதில் சால கிராம ஸ்படிக லிங்க ரூபத்தை சிவபெருமானும் உமாதேவியும் இருப்பாங்க. இவர்களை தண்டாயுதபாணி பூஜிப்பதாகவும் ஐதீகம். இங்கு பள்ளியறை உற்சவம் விசேஷமாக நடக்கும். அப்போது வெள்ளி பல்லக்கு ஒன்று சன்னதிக்கு வருகிறது. ஓதுவர்களும் கட்டியக்காரர்களும் இறைவனுடைய புகழ் பாட மூலஸ்தானத்தில் இருந்து சுவாமி பாதுகைகளை பல்லக்கில் வைக்கப்பட்டு ஊர்வலமாக வரும். வெள்ளி, திங்கள் மற்றும் கிருத்திகை ஆகிய நாட்களில் இந்த தங்க பல்லக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது கொப்பரை தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை கலந்த பிரசாதம் வழங்கப்படுது. பிறகு பல்லக்கு பள்ளியறைக்கு வந்து சேரும். அங்கு பாதுகைகள் பல்லக்கில் இருந்து தொட்டில் போன்ற மஞ்சத்துக்கு மாற்றப்படுது. கடைசியாக அன்றைய வரவு செலவு கணக்குகளை படித்து காட்டுவாங்க. நிறைவில் நடை சாத்தப்படுது.
இப்படி பழனி மலையில் செய்யப்படக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இன்றைக்கும் நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள்லாம் நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.